வந்து தவிட்டுக்கு தான் ஆகும். இது வந்து நல்ல நெல், இதுலேருந்து அரிசி வரும். 100லேருந்து 110 கிலோ இது போட்டுக்கலாம். அதில் ஆவியில் நல்லா வெந்துடும். தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற விறகு இருக்கும் பார்த்தீங்களா, போட்டிங்கன்னா உங்களால் வந்து கரெக்டாக எல்லா பக்கம் போகிற தீ எரிக்கிறது நிறுத்தியாச்சு. இப்போது அங்கே தான் வருவோம். ஈரப்பதம் குறையணும். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நெல் வந்து வேக வச்சு அரிசி பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நெல் வேக வைக்கிறதுக்கான அண்டாவை நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த அண்டா வந்து பார்த்தீங்கன்னா தீயில வேகும்போது கறி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி அதை வந்து அண்டா ஃபுல்லாக பூசி விட்டுறோம். வெளி சைடு வெளிப்புறம் ஃபுல்லாக வந்து அதை பூசிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அடுப்பு இருக்கிற சாம்பல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாம்பல் எடுத்து வந்து அந்த இது மேலே தூவி விட்டுறணும். அந்த சர்க்கரை பாகு மேலே தூவி விட்டிங்கன்னா அது வந்து அப்படியே ஒட்டிக்கும். இதனால் வந்து உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அண்டாவில் வந்து கறி பிடிக்காது. நீங்கள் அண்டாவை கழுவும் போது வந்து ஈஸியாக கழுவிடலாம். அந்த சாம்பலுக்கு மேலே தான் வந்து உங்களுக்கு கறி பிடிக்கும். அப்படியே வந்து நீங்கள் தண்ணியில் கழுவும் போது வந்தீங்கன்னா அண்டாவை பிடிச்ச கறியெல்லாம் வெளியே வந்துடும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கறி அப்படியே ஒட்டிக்கும். நீங்கள் அண்டாவை கழுவும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. தேய் தேயின்னு தேய்க்கணும். தேய்க்கிற வேலையை மிச்சம் பண்ணுறதுக்காக வந்து நம்ம இந்த முறையை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ அண்டாவை வந்து நீங்கள் அந்த கல்லில் அடுப்பில் வச்சுட்டிங்கன்னா தண்ணி ஊற்றி சரி பண்ணி பார்த்துக்கணும். 4 பக்கம் தண்ணி வந்து சமமாக நிற்கிதா அப்படின்ட்டு. அப்படி சமமாக நின்றுச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் இந்த அண்டாவில் நெல் அதை கொட்டுறக்க ஆரம்பிச்சிடலாம். எல்லோரும் போய் பார்த்தீங்கன்னா கடையில் ஒரு சிப்ப அரிசி, ஒரு மூட்டை அரிசின்னு வாங்கி கடையில் போய் ரெடிமேடாக அரிசி வாங்கிக்குவீங்க. அந்த அரிசி வந்து உங்களுக்கு எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரியாது. நாங்கள் அப்படி தான் வாங்கி பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு வந்து செட் ஆகலை. அதில் வந்து என்ன பவுடர் கலக்கிறாங்க என்னன்னு தெரியல, வெள்ளை கலராக வர்றதுக்கு. அதை சாப்பிட்டு எங்களுக்கு நெஞ்சில் எரிச்சலாக இருக்குது. சரி, நம்மளே வந்து நெல்லை வாங்கி அரிசி தயாரிச்சிக்கலாம். அந்த காலத்துல நாங்கள் சின்னதாக இருக்கும்போது அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரி, அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு தான் நாங்கள் நெல் ஒரு 500 கிலோ வாங்கிட்டு வந்தோம். அதை வந்து ஊற போட்டு வேக வச்சுட்டு இருக்கிறோம். இப்போ நெல் நீங்கள் அரிசி தயாரிக்கணும்னா நெல்லுலேருந்து அப்படியே நேரடியாக அரிசி தயாரிக்க முடியாது. அதை நீங்கள் வந்து ஒரு 12 மணி நேரம் ஊற போடணும். இப்போ இந்த தொட்டியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஒரு 2 மூட்டை நெல் கொட்டிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வைக்கலாம் அப்படின்ட்டு இப்போது 2 மூட்டை நெல் ஊற வச்சுக்கிறோம். தண்ணியில் வந்து ஊற வச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து அழுக்கு, அப்புறம் வந்து கருக்காய் அப்படிம்பாங்க. கருக்காயின்னு வந்து பார்த்திங்கன்னா பாலை நெல், அதாவது நல்ல நெல்லெல்லாம் வந்து அரிசி நல்லா இருக்கிற நெல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே முழுகிரும். அரிசி சரியில்லாமல் இந்த பாலை நெல்லுக்கு பார்த்திங்களா அதெல்லாம் மிதங்கும். இதெல்லாம் பாலை நெல், இது வந்து தவிட்டுக்கு தான் ஆகும். இது வந்து நல்ல நெல், இதுலேருந்து அரிசி வரும். அதை வந்து ஒரு 12 மணி நேரம் இப்படி தண்ணியில் போட்டு ஒரு தொட்டியில் ஊற வச்சுக்கிறோம். ஊற வச்சு இப்படி பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கு மண் எல்லாமே வந்து தண்ணியோடு போயிடும். நம்ம வந்து இப்படி ஒரு கூடை எடுத்துக்கிறோம். இது வந்து தட்டைக்கூடை அப்படிம்பாங்க. தட்டைக்கூடையில் இப்படி அள்ளுனீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். அப்புறம் இதை வந்து நம்ம அங்கே வந்து மஞ்சண்டா ரெடியாக இருக்குது. அந்த மஞ்சண்டாவில் வந்து நம்ம இதை கொட்டி வேக வச்சுக்கலாம். மஞ்சண்டாங்கிறது வந்து அந்த அண்டா தான். அதை பாருங்கள். இது வந்து Erode மாவட்டம் Coimbatore சைடு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் அண்டாமாங்க. ஏன்னா இங்கெல்லாம் வந்து மஞ்சள் அதிகமாக சாகுபடி பண்ணுற விவசாயிகள்லாம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் அண்டா வச்சுருப்பாங்க. இந்த மஞ்சள் அண்டாவில் வந்து மஞ்சள் வேவிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற அண்டா. இதுலேயே வந்து நம்ம நெல்லும் வேக வச்சுக்கலாம். இந்த அண்டாவை வந்து நம்ம சமமாக வந்து கல்லில் வச்சுக்கிறோம். தண்ணி ஊற்றி தண்ணி சமமாக நிற்கிற அளவுக்கு கல்லை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குது. செவ்வக வடிவில் இருக்கிற அண்டா. இது வந்து அண்டாவோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி உயர்ந்து இருக்குது. இதுக்கு மேலே ஹைட்டாக இருந்தால் நல்லா இருக்காது, வேக வைக்கிறதுக்கு வெயிட் அதிகமாக போயிடும். அதனால் இது வந்து கரெக்டான அண்டா. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா நெல்லை வந்து அப்படியே மூட்டையோட தண்ணிக்குள்ளே போட்டுருவாங்க. அப்படி போட்டிங்கன்னா நெல்லில் இருக்கிற மண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே இருந்துக்கும். நீங்கள் நெல் வேக வைக்கும்போது அப்படியே அண்டாவில் போயிடும். நம்ம இந்த மாதிரி ஒரு தொட்டியில் போட்டு தண்ணி ஊற வச்சு அதுக்கப்புறம் இப்படியே அதை அரித்து வெளியே எடுத்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அலசும் போது உங்களுக்கு அந்த மண்ணெல்லாம் தண்ணியில் கரைஞ்சிரும். உங்களுக்கு சுத்தமான நெல் கிடச்சிரும். நீங்கள் சரி பார்த்துக்கணும். நீங்கள் வந்து நெல்லை அண்டாவுக்குள்ளே கொட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அளவாக தான் கொட்டுறோமா இல்லையா அப்படின்னு பார்த்துக்குங்க. நிறையா வந்து கொட்டிடாதீங்க. அந்த அண்டாவோட விளிம்புக்கு மேலே வந்து நெல் வரக்கூடாது. வந்துச்சுன்னா கீழே சிந்தி உங்களுக்கு சேதாரமாயிரும். நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நாட்டுக்கோழி இருக்குது. அதனால் நாட்டுக்கோழி சேதாரமானாலும் அந்த நெல்லெல்லாம் வந்து சாப்பிட்ரும். ஆனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி இல்லாதவங்களை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. சரி பண்ணி பாருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அண்டாவுக்கு ஃபுல்லாக வந்து நெல் இப்படி வச்சுட்டோம். இப்போ நெல் வந்து இந்த அண்டாவோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோன்னு வந்து பார்த்திங்கன்னா 35 வல்லம் பிடிக்கும். ஒரு வல்லத்துக்கு 3 கிலோ. 35 வல்லம்னு பார்த்தீங்கன்னா 105 கிலோ. 100லேருந்து 110 கிலோ இது போட்டுக்கலாம் அதில். இப்போ இதை சமமாக நெல்லை வந்து பரப்பியாச்சு இந்த அண்டாவுக்குள்ளே. இனி இதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு சாக்கு போட்டு மூடிடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஆவி வெளியே போகாது. மேலே இருக்கிற நெல்லெல்லாம் வந்து இல்லைன்னா ஆவி பிடிக்காது. இது வந்து கீழே நம்ம தீ எரிய எரிய வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த சூட்லேயே வேகணும். மேலே இருக்கிற நெல் வந்து ஆவிலேயே வேக வேண்டியது. அதனால் இதுக்கு வந்து ஒரு சாக்கை போட்டு மூடிடணும், சாக்கு பைய. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆவியெல்லாம் வெளியே போயிடும். மேலே இருக்கிற நெல் வந்து பார்த்திங்கன்னா சமமாக வேகாது. இப்போ நம்ம அண்டாவை வந்து ரெடி பண்ணி வச்சு அடுத்தது வந்து தீ போட வேண்டியது தான். இங்கே மேலே வந்து சாக்கு ஒன்று போட்டுக்கலாம். சணல் சாக்கு பை. இந்த சணல் சாக்கு பையை வந்து நம்ம இப்படி அண்டாவுக்கு மேலே போட்டு இப்படி மூடி வச்சிடலாம் நெல்லுக்கு மேலே.
இரு, மடிச்சுக்கலாம்.
இப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெல் வந்து ஆவியில் நல்லா வெந்துடும். அடுப்புக்கு வந்து நம்ம அடுத்து தீ போடலாம். இப்போ வந்து சந்து இல்லாமல் மூடியாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற விறகு இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துலேருந்து தென்னை ஓலைகள், தென்னை மட்டை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேஸ்ட்டு நிறையா இருந்துச்சு. சரி, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எரிச்சிடலாம். தென்னை மட்டையெல்லாம் சுத்தம் பண்ண மாதிரி ஆச்சு, நமக்கு நெல் வேக வச்ச மாதிரி ஆச்சு. இதில் இருக்கிற சாம்பலை கொண்டு போய் காட்டுக்கு போட்டோம்னா காட்டுக்கு உரம் ஆச்சு. அதனால் 3 in 1 பண்ணிடலாம் அப்படின்ட்டு அந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ அடுப்பு வந்து பற்ற வச்சா நல்லா எரியணும். தீ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போகணும். இப்போ தீ நல்லா பத்திருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓலை வந்து எல்லா சைடும் போகிற மாதிரி தென்னை ஓலை வந்து வச்சுட்டோம்னா 4 சைடும் தீ எரிஞ்சிச்சுன்னா வந்து சீக்கிரம் வெந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூடு வந்து எல்லா பக்கமும் போகும். அதனால் எல்லாம் சமமாக சூடாச்சுன்னா உங்களுக்கு எல்லா சைடு இருக்கிற நெல்லெல்லாம் வெந்துடும். நம்ம தண்ணி வந்து இந்த நெல்லை வேக வைக்கிறதுக்கான தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறோம் 100 கிலோ அரிசிக்கு. அது போக நம்ம நெல்லை வந்து தொட்டிலேருந்து அள்ளி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணியும் வந்துச்சு. அதனால் 10-20 லிட்டர் தண்ணியில் இருக்கும். அதனால் நம்மளுக்கு தண்ணி ஒன்றும் பற்றாக்குறை ஆகாது. விறகெல்லாம் தென்னோலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக போட முடியாது. அதனால் அதை வந்து நம்ம சின்ன சின்ன துண்டாக பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு துண்டு பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போட்டிங்கன்னா உங்களால் வந்து கரெக்டாக எல்லா பக்கம் போகிற மாதிரி தள்ளி விட முடியாது, சிக்கிக்கும். அதனால் சின்ன சின்ன துண்டாக அந்த மாதிரி போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரு 20 நிமிஷம் தீ எரிச்சிருப்போம். நல்லா அண்டா வந்து 4 சைடுமே சூடாகி அப்படியே மேலே வந்து ஆவி வரக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சைடு பாருங்கள், இந்த இடத்துல ஆவி வருது. ஒரு சைடு வெந்துருச்சு. ஆனால் ஃபுல்லாக வந்து எல்லா பக்கமே ஆவி வந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பு எரிக்கணும்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெல் ஊற போட்ட நேரம் வந்து பார்த்திங்கன்னா வானம் வந்து மேகமூட்டமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெயில் இல்லை. வெயில் இருந்தால் நெல் காயறதுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி நம்ம ஊற வச்சாச்சு. சரி வேக வச்சு எப்படியோ வந்து நெல்லை வந்து ஓரளவுக்கு காற்றுலேயே காற்றோட்டமாக போட்டாவது அதை வந்து காய வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். ஒரு 2 அண்டா நெல்லாகும். ஆவி வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெல் வெந்துருச்சுன்னு அர்த்தம். நமக்கு வந்து இதை இறக்கி வைக்கிறதுக்கு கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம இதை இறக்குறதுக்கான வேலைகளில் ஈடுபடலாம். நாங்கள் வந்து தீ எரிக்கிறத நிறுத்தியாச்சு. இப்போது இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஆவி வரும். கையை ஓப்பன் பண்ண முடியல, பயங்கர சூடாக இருக்குது, ஆவி வருது. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். இதுக்கு வந்து நம்ம 2 மூங்கல் தயாராக வச்சுக்கிறோம். இந்த ரெண்டு மூங்கல் இருக்குது பாருங்கள். இந்த 2 மூங்கலை யூஸ் பண்ணி தான் நம்ம எடுக்க போகிறோம். அந்த மூங்கலை வந்து இந்த அண்டாவோட சைடில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கம்பி மாதிரி இருக்குது. வந்து காதும்பாங்க இங்கே. இது வழியாக அந்த குச்சியை வந்து விட்டு நம்ம நெல்லை எடுத்து கொட்ட போகிறோம். இப்போது இந்த மாதிரி அண்டா நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தீ வந்து 4 சைடுமே போகிறதுக்கு வசதியாக இருக்கும். செவ்வக வடிவில் இருக்கிறதுனால நம்ம அடுப்பும் வந்து பார்த்திங்கன்னா 4 கல்லை வச்சு அடுப்பு ரெடி பண்ணதுனால எல்லா சைடும் தீ போயிடும். அப்புறம் ஹைட் வந்து ஈக்குவலாக இருக்குது. இந்த அண்டாவு 4 சைடுமே ஒரே ஹைட்டாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேகிறது ஆவி பிடிக்கிறது எல்லாமே வந்து கரெக்டாக வந்துடும். தீ மட்டும் சமமாக கீழே போகிற மாதிரி நம்ம பார்த்துட்டோம்னா போதும்.
அங்கே போய் எடுத்து
அங்கே போய் எடுத்துக்கலாம். இப்போ 2 குச்சியை வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு அந்த சைடும் போட்டுட்டா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தூக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 2
இரு எடுத்துக்க ரெண்டு போட்டில்.
இந்த பக்கம்
நீ
.
இன்னொரு துளி, இன்னொரு துளி வடக்கு வரணும் மாட்டேங்குது.
கல்லு மேல நிக்குதா?
இப்போ வேக வச்ச நெல்லில் பாருங்கள் எவ்வளோ ஆவி வருது அப்படின்ட்டு. கொட்டினதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிஞ்சு போயிடும். நீங்கள் கொஞ்சம் நேரம் ஆற விடுங்க, ஒரு அரை மணி நேரம். நம்ம நெல் வேக வச்சு எடுத்து கொட்டி 1 மணி நேரம் ஆச்சு. ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சு. ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து இந்த சாலைக்குள்ள தான் கொட்டி வச்சுக்கிறோம். இங்கே நிழலாக இருக்குது, இங்கே காய போட முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காய போட்டு வைக்கிறதுக்கு களம் இல்லை. அதனால் அந்த சைடு வந்து படுதாவை கொட்டி வச்சுக்கிறோம். படுதாவை போட்டு அதில் வந்து நெல்லை கொட்டி காய போடலாம் அப்படின்ட்டு தான் அதுக்கு தான் வலிச்சு கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இன்னும் சூடு குறையில, இன்னும் சரியான சூடாக தான் இருக்குது. இப்படி கொட்டிட்டோம்னா ஆறி கொஞ்சம் சூடு குறைஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நெல் வந்து காயறக்க ஆரம்பிச்சிரு. லைட்டாக காஞ்சிச்சுன்னா போதும். நெல் இன்னும் சூடாக தான் இருக்குது. சூடு பயங்கரமான சூடு. 1 மணி நேரம் இருந்தும் இன்னும் சூடு அதிகமாக தான் இருக்குது. இதை வந்து கொஞ்சம் பரவலாக பல வள வள வளன்னு கொட்டினோம்னா தான் வந்து பார்த்திங்கன்னா நெல் சூடாறி காயும். இதில் வந்து ஈரப்பதம் குறையணும். ஒரு 2 நாளைக்கு இதை காய போடணும் வெயிலில். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நெல் காஞ்சிரும். சூடு சரியான சூடு, அதனால கீழே குடிக்க முடியல. அதனால மேலே உடிச்சு கொண்டு வரேங்க. ஓரளவுக்கு பல பலன்னு கொட்டிடல, பரவாயில்ல. வெயிலும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. காற்றடிச்சா கூட போதும், காயற கரெக்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளோ சுத்தமாக பண்ண முடியுமோ அவ்வளோ சுத்தமாக பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு ஆர்கானிக் அரிசி, இயற்கை உணவு சாப்பிட்லாம் அப்படின்னு. கடையில் வாங்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னத்தை போட்டு வெள்ளை பண்ணுறானே தெரியாது. அரிசி வந்து அவ்வளோ பல பல பலன்னு இருக்குது. சோறு பருக்கி ஒட்டாமல் வரும். உங்களுக்கு அரிசின்னு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ஒட்டிகிட்டு இருந்தால் தான் அது வந்து ஆர்கானிக் இயற்கை அரிசிங்கிறதா இருக்கு மீனிங்.
இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். இப்போ வந்து யாருமே உணவை உற்பத்தி செய்கிறதில்ல. அப்படியே உற்பத்தி செஞ்சாலும் அந்த உணவை வந்து தயாரிக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நெல் வைப்போம், நெல்லை வந்து வியாபாரிகிட்ட கொடுத்துருவோம்.
ம். இது கொஞ்சம் பளபளன்னு இழுத்து விட்டுருவாங்க.
அவன் தான் நமக்கு அரிசி செஞ்சு தருவான். ஆனால் அவன் என்னத்தை போடுறான்னு தெரியாது. சுத்தமான அரிசி நம்மளே வந்து எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு தயாரிக்க விரும்புகிறவங்க வந்து நம்ம வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நெல்லுலேருந்து வேக வச்சு அதில் அரிசி தயாரிக்கிறது எப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா வேக வைக்க வரைக்கும் தான் போட்டுக்கிறோம். வேக வச்சதுக்கப்புறம் காய போட்டு அரிசி பண்ணுறதை இன்னொரு வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து காய போடுறது வரைக்கும் பார்த்தாச்சு. அடுத்த பாட்டில் வந்து நீங்கள் அரிசி தயாரிக்கிறது, நெல்லை குத்தி அரிசி தயாரிக்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம். நம்ம சாப்பாடு கூட செஞ்சு காட்டுறதுக்கு ரெடி. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு, நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். ஏன்னா வியாபாரிகளோட தந்திரத்தில் நீங்கள் ஏமாந்துடாதீங்க. அவனுக்கு வந்து உங்களுக்கு சன்ன ரகம் அப்படின்னு ஒரு ட்ரெண்டை செட் பண்ணி விட்டுட்டானுங்க. நீங்கள் வந்து அரிசி வெள்ளையாக இருக்கணும், சோறு வந்து பார்த்திங்கன்னா பளபளன்னு ஒட்டாமல் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் மக்களோட மனசில் வந்து புகுத்திட்டானுங்க. இப்போ நம்மளோட மக்களோட மைண்டு உள்ள அப்படியே செட் ஆயிடுச்சு. அதனால் வந்து நம்ம அதுக்கு ஆசைப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா அவன் என்ன கெமிக்கல் கலக்கிறாங்கிறத மறந்துட்டு நம்ம வந்து அவங்ககிட்ட சிப்பா அரிசி எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நாங்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நோயில்லா வாழ்வே குறைவற்ற செல்வம். நோய் நொடி இல்லாமல் வாழ உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துக்குங்க.